Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு poricha kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு நீங்கள் பருப்பு வேக வைக்க வேண்டாம், புளியும் கரைக்க வேண்டாம். டக்குன்னு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் பக்காவாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி பூ, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு பாதி தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு உருளைக்கிழங்கு, ரெண்டு கத்திரிக்காய், ஒரு கைப்பிடி அளவு அவரைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு நாலஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உங்ககிட்ட காய்கறிகள் என்ன இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சேர்க்கணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி. நான் மசாலா அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான poricha kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் poricha kulambu ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.